2025வது வருஷம் பிறந்ததுலேருந்தே மகர ராசிக்காரர்கள் ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக தமிழ் புத்தாண்டு வரும்பொழுது இந்த வருஷத்துல மிக முக்கியமான ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி பயிற்சி ஆகுது. அதுல முக்கியத்துவம் வாய்ந்து முதல் கிரகமாக ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு பகவான் மகர ராசிக்கு இதுவரைக்கும் 3வதுல இருந்த மீன ராசியிலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான கும்ப ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு 2வது இடத்துக்கு வராங்க. அதே மாதிரி ராசிக்கு 9ல இருந்த கேது பகவான் மகர ராசிக்கு 8வது இடத்துக்கு வரார். அதற்கு அடுத்ததாக மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் மகர ராசிக்கு இப்ப இருக்கக்கூடிய ரிஷப ராசியிலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான மிதுன ராசிக்கு போறார். கோச்சார் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மகர ராசிக்கு 6ல போய் குரு மறையிறார். குடும்பத்துல யாருக்கெல்லாம் சிக்கல்கள் இருந்துச்சோ, பிரச்சனை இருந்துச்சோ, நெருக்கடி இருந்துச்சோ, அழுத்தம் இருந்துச்சோ, அவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு புது குடும்ப வாழ்க்கை இல்லறத்துக்குள் நீங்கள் சென்று அமர்வீர்கள். ஏன்னா மகர ராசிக்காரர்களை நீங்க யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் சரிதான், அந்த 7.5 வருஷ வாழ்க்கை என்பது பல வீடியோக்களில் நம்ம சொல்லியிருப்போம். இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, சொல்லி அழறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா அப்படியே ஓன்னு கத்தலாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு தோணும். அவ்வளவு வலிகளையும் வேதனையையும் மன உளைச்சல்களையும் வச்சிருக்கக்கூடிய ராசி மகர ராசிக்காரர்கள். ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து ஏமாற்றமும் துரோகத்தையும் இழப்புகளையும் மன உளைச்சல்களையும் மன வலிகளையும் சந்திச்ச ராசி. எந்த பக்கம் போனாலும் பிரச்சனையா இருக்கு, எந்த பக்கம் போனாலும் தடையா இருக்கு, எந்த முயற்சி எடுத்தாலும் தடையா இருக்கு. ஏன் திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த 7.5 வருஷத்துல இழக்கிறதுக்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், பொண்ணை இழக்கிறியா அல்லது பொருளை இழக்கிறியா அல்லது உயரையே நீ கொடுக்குறியான்னு கேட்கும். ஏன்னா அந்த சனி நடந்துச்சுன்னா தேவையில்லாத பொருள் செலவு, அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண வரைய நிறைய நடந்திருக்கும் வீட்டில், அப்படி இல்லைன்னா உங்களுடைய பொருள் உடைமைகள் இழந்திருப்பீங்க அல்லது காணாமல் போயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம குடும்பத்திலே உங்களுடைய ரத்த சம்பந்தமான உறவுகளையே இழந்திருப்பீர்கள் இந்த 8 வருஷத்துல. அவ்வளவு வலிகளை கொடுத்துச்சு. அப்ப ஏழரை சனி இல்லாமல் நீங்க வாழ்ந்தா எப்படி இருப்பீங்க? அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் மகர ராசிக்காரர்கள் அனுபவிக்க போகிறீர்கள். கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு பெரிய தெளிவு, நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ வாக்கு பலம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம போச்சு, வார்த்தைகளை உதாசனப்படுத்தினாங்க, உங்க வார்த்தையை அலட்சியப்படுத்தினாங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே தீரப்போகுது. பணம் என்றது ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்தது. அதுலேயும் குறிப்பா இந்த பாத சனி வந்ததுல இருந்து பணம் அப்படியே இந்த 2.5 வருஷம் கையில காசே இல்லாம அப்படி போட்டு எங்கெங்கேயோ பெரட்டினீங்க. எண்ணி பார்க்காத செலவு பண்ண கை மகர ராசிக்காரர்கள். ஆனா இன்னைக்கு தொட்டு பார்த்து செலவு பண்ணீங்க. கடன் நெருக்கடிகளை பல மகர ராசிக்காரர்கள் மாட்டிக்கிட்டீங்க ஏழரை சனி ஆரம்பிச்சு. எப்படிடா இந்த கடன் அடைக்க போறோம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல அந்த கடன் அடைஞ்சே தீரப்போகிறது. பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி வாழ்ந்தீங்களோ, எப்படி செல்வ செழிப்போடு இருந்தீங்களோ, எப்படி பணம் வச்சுட்டு இருந்தீங்களோ, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை கடவுள் உங்களுக்கு கொடுக்க போறார் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு. எதிர்பார்க்காத பணவரவு, எதிர்பார்க்காத தனவரவு, எதிர்பார்த்திராத ஒரு மிகப்பெரிய மாற்றம் அத்தனையும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருஷம் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு வருது. அப்ப குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம், பணம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம், விரும்பிய துறையில சீட்டு கிடைக்க போது, போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ் இந்த வருஷத்துல உங்களுக்கு காத்திருக்கு. 3ல ராகு இருக்கும் போதெல்லாம் மூன்றாவது நபர்களால் பிரச்சனைகள், மூன்றாவது நபர்களால் சங்கடம், நண்பர்களுக்குள்ள பிரிவு, கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கும். அல்லது கூட பிறந்தவங்களுக்குள்ளே மனசாவங்களை உருவாக்கியிருக்கும் இந்த காலகட்டங்கள். ஸோ அந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகுங்க. அண்ணன் தம்பியை நினைச்சு வருத்தப்பட்டவங்க, அக்கா தங்கையை நினைச்சு வருத்தப்பட்டவங்க, நண்பர்களால் மன உளைச்சல் அடைந்தவர்கள் அல்லது நண்பர்களை நினைத்து வருத்தப்பட்டவர்கள் கூட ஆண்டவ புண்ணியத்தில் ஒரு சந்தோஷமான சூழல்களை பார்ப்பீர்கள். அப்ப குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமையும் நண்பர்களுக்குள்ள ஒற்றுமையும், வேலை செய்யற இடத்துலயே எவ்வளோ ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்குங்க, பிஸ்னஸ்ல ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்கு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு புலம்புற மகர ராசிக்காரர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக சந்தோஷத்தோடு பல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. ஜாதகப்படி இந்த காலகட்டங்களில் வீடு கட்டி முடிக்கப்படாமல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு வீடு கட்டி முடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். மே 11க்கு பிறகு புது வீட்டுக்கு குடிபோகக்கூடிய அமைப்பு இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. வீடு கட்டுறதுங்க இடமே இல்லைன்னா இடம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சுய தொழில் பண்ணி அந்த தொழில் முறையில மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய யோகம் இருக்கு. இதை தாண்டி வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை, இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து நான் பிரச்சனையோடய வாழ்ந்துட்டு இருக்கிறேன், சந்தோஷமா படுத்து தூங்க முடியல, சின்ன வேலை செஞ்சா கூட பெரிய தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகராசிக்காரர்களுக்கு கடவுள் அருளோடு நிம்மதியா படுத்து தூங்கக்கூடிய சூழலை கடவுள் ஏற்படுத்துவார். குறிப்பா கல்யாணம் ஆகி யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே கடவுள் அருளோடு புத்திர பாக்கியத்தை இறைவன் ஏற்படுத்தி தருவார். 6ல குரு வராரே, 6வது இடத்துல குரு மறையிறாரே, அதாவது ஏதாவது பாதிப்புகள் பாதகங்கள் ஏற்படுத்துறோமா அப்படின்னா தயவுகூர்ந்து கவலைப்பட வேணாம். 6ல குருன்றது சத்துரு சகடை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சகட தோஷம்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துல குரு வந்துச்சுன்னா பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத கடன் வாங்கக்கூடாது, கிரெடிட் கார்டு தேவையில்லாத ஸ்வைப் பண்ணக்கூடாது, ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடாது, தேவையில்லாத கேம்லிங் எது நினைக்கிறீங்களோ அதில் எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பெரிய முதலீடு பெரிய ஆசாபாச கார்த்தக்கூடிய எந்த விஷயத்துக்குள்ளேயும் போகக்கூடாது. ஜஸ்ட் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போங்க. உங்களோட விஷனை ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு எது சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. இன்னும் ஒரு வரியில சொல்லணும்னா மனசாட்சிக்கு விரோதமான செயல்களை செய்யாமல் மகர ராசிக்காரர்கள் இந்த ஒரு வருடத்தை நீங்கள் கடந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான், எந்த தடையுமே இல்லை. 6ல குரு வந்து மறையும் பொழுது சின்ன சின்ன உடல் உபாதைகள், சின்ன சின்ன உடல் அசௌகரியங்களை ஏற்படுத்துறதுக்கு காட்டும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை, கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படணும். மற்றபடி எதைக்குமே மகராசிக்காரர்கள் கவலையே பட வேணாம். தூக்கம் இல்லாதவர்களுக்கெல்லாம் நிம்மதியான தூக்கம் வரும். மன உளைச்சலோடு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல நிம்மதி, சந்தோஷம், அமைதி, குதூகலத்தை கடவுள் கொடுப்பார். குடும்ப வாழ்க்கையிலே ஒரு பெரிய சிக்கல், பிரச்சனை, கருத்து வேறுபாடு, பிரிவு என ஏழரை சனி எதை கெடுத்து சொல்லியோ மகராசிக்கு இல்லற வாழ்க்கையை கெடுத்துச்சு. கல்யாண வயசுல இருந்தீங்கன்னா கல்யாணம் தடையாவே போயிட்டு இருக்குது. எத்தனை வரனை பார்த்தாலும் கூடி வரலை, எத்தனை கோயில் போனாலும் கூடி வரலை, எல்லா விளக்கையும் ஏற்றிட்டோம், எல்லா கோயில் போயிட்டோம், எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், எல்லா ஜாதகரையும் பார்த்துட்டோம், ஆனாலும் கல்யாணமே நடக்கலை எங்களுக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் கல்யாணம் நடக்கும்.
கல்யாணம் ஆயிடுச்சுங்க, கல்யாணம் ஆனதுலேருந்தே பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கருத்து வேறுபாடு, எப்படி உண்மையை சொல்லணும்னா ஒரு தாம்பத்திய வாழ்க்கை கூட வாழாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்ல புலம்புறவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் சந்தோஷமும் ஏற்பட்டு அனுகூலத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பை கடவுள் தருவார். அல்லது ஏற்கனவே நான் கணவனை பிரிஞ்சுட்டேன், கணவனோடு எனக்கு ஒரு நல்ல உறவு கிடையாது, அடுத்த வாழ்க்கையை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய அருளோடு கிடைக்கும். நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா, மனைவியை பிரிஞ்சு வந்தவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைந்தே தீரும். மே மாதம் 11ஆம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கடவுள் கொடுப்பார். ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு புதிய உறவு மலரும், ஒரு புதிய உறவு உங்களை தேடி வரும், ஒரு புதிய காதல் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ காதல் திருமணம் பல நடக்கும் மகராசிக்கு இந்த பீரியட்ல. என்ன ஒரு விஷயம்னா, மூணாவது நபர்களை நம்பி எந்த விதமான பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. குறிப்பாக அன்பு பாசத்தை கொடுக்காதீங்க. அதிகப்படியான எமோஷனல் அட்டாச்மெண்ட் தயவு செஞ்சு வேணாம். தெரியாதவங்க மேலே தேவையில்லாத அன்பை கொடுத்துட்டு அதனால் ஒரு பெரிய வலிகளை அனுபவிச்சுக்க வேணாம். ஏன்னா 8ல் கேதுவும் 2ல் ராகு இருந்துச்சுன்னா அது பல சோதனைகளை தரும், புதிய உறவுகளுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துரும், இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கும், இல்லீகலான அஃபேர்ஸ் வரும் இந்த டைமில். இதிலெல்லாம் தயவு செஞ்சு கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த 1.5 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் பெரிய வருத்தப்படுவீங்க. அதில் மட்டும் ஜாகிரதையாக இருக்கணும். சந்தேகம் என்ன வரும்? கணவனாக இருந்தீங்கன்னா மனைவி சந்தேகப்படுவீங்க, மனைவியாக இருந்தால் கணவனை சந்தேகப்படுவீங்க. இதிலெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணணும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல யாருக்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க. யாரை நம்பியும் எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. ஏன்னா 8ல் கேது, கொடுத்த பணம் வராது. அப்படியே நீங்களே ஒரு இடத்துல வாங்கணும்னு நினச்சி வாங்கினாலும் அதையும் திருப்பி கொடுக்க முடியாது. ஸோ கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானம். 9ல் இருந்த கேது உங்களுக்கு விலகிறதுனால பூர்வீக சொத்து பத்து விஷயங்கள்லாம் நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகள்ல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தந்தையோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், அப்பாவினுடைய உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமும் கடவுள் அருளோடு சரியாயிடும். அதே மாதிரி முக்கியமா மகர ராசிக்காரர்களுக்கு 5வது பார்வையா குரு 10வது இடத்தை பார்க்கிறார். ஸோ இந்த வருஷம் மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரர்கள் புதுசாக ஆபீஸ் போட்டு தொழில் பண்ற அளவுக்கு உங்களுக்கு அமைப்பு இருக்கு. ஒரு ஆஃபீஸில் நீங்கள் அப்படி உட்கார்ந்து சும்மா ராஜா மாதிரி 10 பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை வாங்கக்கூடிய அம்சம் இருக்கு. பட்டம் கிடைக்க போகுது, பதவி கிடைக்க போகுது, பெயர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது. ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் அருளோடு பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். மகர ராசியில பிறந்து நீங்க அரசியல் துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். மகர ராசியில பிறந்து நீங்கள் கலைத்துறையில இருந்தீங்கன்னா பெரிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மகர ராசியிலிருந்து நீங்கள் எந்த துறையில இருந்தாலும் உங்கள் துறைக்கேற்ப உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கடவுள் கொடுப்பார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, ப்ரமோஷன் வேணுன்றவங்களுக்கு ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் வேணும்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி உயரதிகாரிகளுடைய பாராட்டை நீங்கள் பெறுவீர்கள். அலட்சியப்படுத்துனவங்கெல்லாம் உங்களை அப்படியே சும்மா பயங்கரமாக கொண்டாடுவாங்க. அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வருது. வேலையில் ஒரு பீஸ்ஃபுல்னஸை நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி ஃபைனான்ஷியலி கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப டெவலப்மெண்ட்டான வருஷமாக இருக்கும். ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு அப்புறமே நல்ல வெல்த் இருக்குது. அதுக்கு அடுத்தது மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகும் கடவுள் புண்ணியத்தில் நல்லா தான் இருக்கும். உண்மையை சொல்லணும்னா மகராசிக்கு ஒன்றும் இப்போவும் கெட்ட நேரம்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வந்திருக்கார், உங்களை நல்ல விதமாக செதுக்கிட்டு இருக்கிறார். கம்பேரிட்டிவ்லி நீங்கள் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பட்ட கஷ்டத்தை விட இந்த ஒரு வருஷம் நீங்கள் எல்லாத்துலேருந்தும் மீண்டு வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால இப்போவும் நமக்கு கெட்ட நேரம்ன்றது இல்லை. இந்த நேரம் இன்னும் தொடர்ந்து உங்களுக்கு அடுத்த வருடத்திலும் ஒரு மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடிய வருடமாக அமைந்தே தீரும். ஏன்னா நிறைய அனுபவத்தை கற்றுக்கிட்டோம். இந்த ஏழரை சனி என்பது மகர ராசிக்காரர்களுக்கு எது சரி எது தப்பு, யார் நல்லவன் யார் கெட்டவன், எது உறவு எது சொந்தம் எது பொய் எது வேஷம், அழுதா சிரிக்கிறது யார், அழுதா கஷ்டப்படுறது யார், ஒரு 10 ரூபா வேணும்னும் பொழுது ஓடி வந்து கொடுத்தது யார், அந்த 10 ரூபா இவன் இல்லாமல் அசிங்கப்பட்டன்னு விட்டவன் யாருன்றது எல்லாத்தையும் கண்கூட பார்த்தீங்க. ஸோ அதை வைத்து இனிமேல் வாழ்க்கையிலே பிரச்சனை இல்லை, செதுக்கி செதுக்கி அற்புதமான வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதே மாதிரி முக்கியமாக தெய்வ வழிபாட்டு ஸ்தானத்தை குரு நேரடியாக பார்க்கிறார். ஏழாவது பார்வையா சமசப்தமமா 12ஆம் இடத்தை பார்க்கிறார். விரயங்கள் எல்லாமும் கட்டுக்குள்ள வந்துருங்க. இந்த 6-7 வருஷமா பண்ண செலவுகள் எல்லாத்தையுமே நீங்க திருப்ப எடுத்துருவீங்க. அதுவும் இந்த 3 வருஷம் பண்ண செலவு இருக்கு பார்த்தீங்களா, ஏகப்பட்ட செலவு, அன்வான்டான எக்ஸ்பென்சஸ் ஏகப்பட்டது போச்சு. கையில இருந்ததெல்லாம் இழந்துட்டோம், நகை வச்சிருந்ததெல்லாம் விட்டுட்டோம், இடம் வச்சிருந்ததெல்லாம் வித்துட்டோம், அல்லது ஒரு நாளாவது கடை வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழலை உங்களுக்கு தள்ளி விட்டுருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமும் சரியாகும். கடவுள் அருளோடு நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. குலதெய்வத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டு யோகம், தூரதேச பிரயாணம், கடல் கடந்து வாணிபம், இது எல்லாம் மகர ராசிக்கு நடக்க போகுது. ஏன்னா 12வது இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ சுபவரைய செலவுகளை பண்ணுவீங்க. குடும்பத்தில் கல்யாணம் பண்ணுறது, காது குத்துறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே ஆண்டவனுடைய அருளோடு உங்களுக்கு நடந்தே தீரும். ஸோ இத்தனைப்பட்ட ஒரு சாதகமான பலன்களோடு மகராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பிறக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்துல மகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா, பேசுற வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. யாரை நம்பியும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் நல்லவங்க நம்பி பேசிடாதீங்க. உங்களை பேச வச்சுட்டு உங்களை கண்டிப்பா எதிரியா மாத்துவாங்க. ஏன்னா வாக்கு ஸ்தானத்தையும் ராகுவும் இருக்கு. தயவு கூர்ந்து அதை ஒன்று நீங்க ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கல்வியில முக்கியத்துவம் கொடுக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா 1000 குரு பார்வை இருந்தாலும் ராகுவோட வேலையும் ட்ரிகர் பண்றது தான். நீங்களே அமைதியாக இருந்தாலும் எதிரில் இருக்கிறவங்க உங்களை ட்ரிகர் பண்ணுவாங்க. நீங்களே விட்டு கொடுத்து போகணும்னு நினைச்சா கூட எதிரில் இருக்கிறவங்கள உங்களை பேச வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் நேரத்துக்கு தான் அப்படின்னு நினைச்சு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். 8ல கேது கோச்சாரப்படி உங்களுக்கு நாகதோஷம் வருது. ஸோ தயவு கூர்ந்து ஆப்போசிட் செக்ஸ் ரியாக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா பெண்களுடைய தாக்கம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் ஆண்களோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அது அன்பாலையும் பாசத்தாலையும் காதலாலையும் நீங்கள் ஏமாற்றம் அடையாமல் துரோகத்தை சந்திக்காமல் இருக்கணுன்றது மட்டும்தான் என்னுடைய அன்பு வேண்டுகோள். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதீதமான அன்பு ஆபத்து, அதீதமான எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வேணாம்.
தேவையில்லாத நீங்கள் உள்ள போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதோட வலி உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதனால் அன்பு, பாசம், காதலை நான் எப்போதும் தப்பாக சொல்ல மாட்டேன். பாத்திரம் அறிந்து யாசகம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் அன்பை நீங்கள் கொடுக்கும் போதும் அந்த அன்பை நீங்கள் யாசகமாக பெறும்போதும் அதுக்கான தகுதியும் உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் கொடுக்குற அன்புக்கான தகுதியும் அவர்களிடத்தில் இருக்கணும்னு சொல்லி மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஸோ அப்படி உங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய உள்ளுணர்வு யாரை சொல்கிறதோ அவர்களிடத்தில் மட்டும் நெருங்கி பழகுங்கள். மற்றவர்களிடத்தில் நீங்கள் கொஞ்சம் விலகியேறுங்கள் இந்த ஒரு வருஷத்துக்கு. 6ல குரு மறையிறதுனால உடல் ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். முன்னாடி நான் சொன்ன மாதிரி எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டாலே போதும். ஸோ உங்களுக்கான வருஷமாகவே இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக அமையும். ஸோ என்ன வழிபாடுகளை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மகர ராசிக்காரர்கள் அவசியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகநாதர் கோவிலுக்கு ஒரு முறை நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா உள்ளூர்லேயே இருக்கும் மாரியம்மனுடைய ஆலயம், கழுத்து மாரியம்மன் கோவில் இருக்கும். அந்த அழகா சர்பத்தோட தலையில சர்வம் இருந்து அம்மனுடைய சொரூபத்தோட இருப்பாங்க. பெரும்பாலும் கிராமங்கள்ல எல்லா ஊர்லேயுமே மாரியம்மனுடைய சன்னதி இருக்கும். ஸோ அந்த கோவில் இருந்துச்சுன்னா அந்த அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலையை ஒரு முறை அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்துக்கு போயிட்டு ஒரு பாலபிஷேகம் செஞ்சு அந்த மாலையை வாங்கி அந்த அம்மனுக்கு சாத்தி நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். அப்படி இருக்கும்போது இந்த சர்ப்பநாக தோஷம் உங்களுக்கு விலகும். அல்லது உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு நாகராஜா கோயில் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக சென்று வழிபடலாம். திருநாகேஸ்வரமோ, திருப்பாம்பரமோ, கீழப்பெரும்பள்ளமோ, காளஹஸ்தியோ, அல்லது நாகர்கோயில் இருக்கக்கூடிய நாகராஜா கோவிலோ, அல்லது உங்கள் ஊருக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலை நீங்கள் வழிபடலாம். ஸோ அப்படி செய்யும் பொழுது இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்க்கை வெற்றியடையும். நேரம் கிடைக்கும் போது வியாழக்கிழமை வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தினுடைய கோவில் எதுவோ அந்த கோவில் ஒரு முறை மாதத்தில் வரக்கூடிய முதல் வியாழக்கிழமைக்கு அந்த கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. அப்படி இல்லை வியாழக்கிழமைக்கு போக முடியலன்னா அட்லீஸ்ட் வீட்லையாவது விளக்கேற்றி அந்த சாமி படத்தை முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிடுங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. மகர ராசிக்கு இந்த 2025வது வருஷத்தில் வரக்கூடிய விசுவாவசு வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக கண்டிப்பாக அமைந்தே தீரும். மேலும் பல்வேறு நல்ல விஷயங்களையும் மாற்றங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அமையணும்னு சொல்லி நானும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்ற ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.